தெய்வம் உங்கள் வாசல் தேடி வர வேண்டுமா? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் வீட்டில் நமது குலதெய்வமாகட்டும் அல்லது இஷ்ட தெய்வமாகட்டும் இவர்கள் நம் வீட்டில் வாசம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம் அனைவரின் விருப்பமாகும். இந்த எண்ணம் ஈடேற வேண்டும் என்பதற்காகவே தினமும் காலையும் மாலையும் நம் வீடுகளில் முறையான வழிபாடுகளை மேற்கொள்கிறோம். ஆயினும் பலர் தங்களின் வேண்டுதல் நிறைவேற இறைவனிடத்தில் ஒரு முறைக்கு பல முறை முறையிட்டு கொண்டுதான் இருக்கின்றனர். சிலருக்கு அவர்களின் வேண்டுதல் விரைவில் நிறைவேறிவிடும், வேறு சிலருக்கு அது சற்று காலதாமதமாகும், அவ்வளவுதான். எது எப்படி இருந்தாலும் நாம் மட்டும் எப்பொழுதுமே சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. ஆமாங்க, கஷ்டம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒருவருக்கு பண கஷ்டம் என்றால் வேறொருவருக்கு குடும்பத்தில், வேலையிடத்தில் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பண கஷ்டம் என்பது செல்வந்தர்களும் இதை சந்திப்பார்கள். அதே சமயம் சாதாரண நிலையில் உள்ளவர்களும் இதை ஒவ்வொரு நாளும் சந்தித்த வண்ணமாகவே தான் இருப்பார்கள். இப்படியாக நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரவும், நாம் வணங்கும் தெய்வம் நம் வீடு தேடி வந்து நம்மை காத்தருளவும் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று பார்ப்போம். தெய்வம் நம் வீட்டு வாசல் தேடி வர முதலாவதாக நாம் செய்ய வேண்டியது, வீடு துடைக்கும் தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பை சேர்த்து வீட்டை துடைத்து வர வேண்டும். எவ்வளவுதான் வேலைகள் இருந்தாலும் வாரம் ஒரு முறை இதை நாம் தவறாது செய்து வர வேண்டும். அடுத்ததாக நான்கு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டில் நான்கு சிறிய கிண்ணங்கள் இல்லாதவர்கள் நான்கு புதிய அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளலாம். தற்சமயத்திற்கு இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பிறகு நேரமும் வசதியும் இருக்கும் பொழுது இந்த பரிகாரத்திற்கென நான்கு புதிய கிண்ணங்களை வாங்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த நான்கு கிண்ணத்தில் இரண்டில் ஒன்றில் மஞ்சளையும் மற்றொன்றில் சந்தனத்தையும் போட்டு இவைகளை பன்னீர் விட்டு நன்கு குழைத்து கொள்ளுங்கள். பிறகு மீதம் இருக்கும் இரண்டு கிண்ணத்தில் ஒன்றில் திருநீறு, மற்றதில் குங்குமத்தை போட்டுக்கொள்ளுங்கள். இறுதியாக நீங்கள் தயார் செய்த இந்த நான்கு கிண்ணங்களையும் ஒரு தட்டில் வைத்து அதில் சிறிது பூக்களை தூவி அந்த தட்டை அப்படியே உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையில், அதிலும் குறிப்பாக நன்கு கண்ணில் படும்படியாக வாசலை பார்த்தவாறு வைத்து விடுங்கள். இப்படி மட்டும் தயார் செய்து வைத்து விட்டீர்கள் என்றால் அடுத்தடுத்து உங்கள் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றங்களையும் உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். இதற்கு முக்கிய காரணமே நம் வரவேற்பு அறையில் நாம் வைக்கும் இந்த நான்கு மங்கள பொருட்களே.
ஆமாங்க, இந்த நான்கு பொருட்களுமே நமது இஷ்ட தெய்வமாகட்டும் அல்லது குலதெய்வமாகட்டும், இவர்கள் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி அல்லது பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அவர்களை வசியம் செய்து நமது வாசலை தேடி வர வைக்கும் சக்தியானது இந்த மங்கள பொருட்களுக்கு உள்ளது. அடுத்து நம் வீடு தேடி வரும் நம் உறவினர்களாகட்டும் அல்லது நண்பர்களாகட்டும், இப்படி வீட்டிற்கு வருபவர்களுக்கு இதை நாம் நெற்றியில் இட்டுக்கொள்ள கொடுத்திடலாம். இவ்வாறு செய்வதன் நோக்கமே, அப்படி அவர்கள் ஏதேனும் தீய நோக்கத்தோடு வந்தார்களே ஆனால் இதை அவர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் பொழுது அவை யாவும் தவிடு பொடியாகிவிடும். ஆக தெய்வம் நம் வாசல் தேடி வரவும் அதே சமயம் தீய எண்ணங்களோடு நம் வீடு தேடி வருபவர்களை எப்படி நாம் கட்டுப்படுத்துவது என்று இன்றைய பதிவில் தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு பயனான பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.